வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு சட்டுன்னு சின்ன கேள்வியும் பதிலும். மனம் நமக்கு திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படுதா? நமக்கு திறமை பத்தலை அப்படின்ட்டு யோசிக்குதா? வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல, சூழ்நிலைகளை சமாளிக்க முடியலன்னு வருத்தப்படுதா? அப்போவெல்லாம் இப்படி செய்து பாருங்கள். நம்மக்கிட்ட ஒரே ஒரு காய் தாங்க இருக்குது, 4 பேருக்கு சமைக்கணும். அதை பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது பத்தாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கூட கொஞ்சம் பருப்பு போட்டு வச்சு திருப்தியாக 4 பேரும் சாப்பிட்டு முடிக்கிறோம் இல்லையா? அதே போல் தாங்க நமக்கு திறமை கம்மியாக இருக்குது, சாமர்த்தியம் பத்தலை அப்படின்னு தோணுதா? எக்ஸ்ட்ரா நிறையா விஷயங்கள் பாருங்கள், கேளுங்க, கற்றுக்கோங்க. நாமும் அறிவாளியாக மாறிடலாம். வாழ்த்துக்கள். சிலர் பண்ணுற செயல்களெல்லாம் பொறுத்துக்க முடியல, சமாளிக்க முடியலன்னு தோணுதா? அப்போது என்ன செய்யலாம்? இப்போ ஒரு சிலிண்டர் எடுத்து சமைக்கிறோம், அதில் கவனமாக சமைக்கணும்னு நமக்கு தெரியுது இல்லையா? ஒரு டிராஃபிக்கில் போனால் கேர்ஃபுல்லாக போகணும்னு மைண்டுக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? அதே போல் தாங்க அவரவர்கள் அப்படித்தான் செய்வார்கள், அது அவர்களின் இயல்பு. நான் கவனமாக இருப்பேன், விழிப்போடு இருப்பேன், பொறுமை காப்பேன். உங்களுக்குள் பதிய வைத்து கொள்ளுங்கள். மனம் மென்மையாக இருக்கும், உணர்ச்சி வயப்படாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாய் நம்ம ரோட்டில் போகும்போது குலைக்குது அப்படின்னா, நம்மளை பார்த்து குலைக்குதுன்னா நம்ம நின்று திரும்பவுமா குலைக்கிறோம்? அது அதனுடைய இயல்புன்னு நம்ம ஏற்றுக்கிறோம், அங்கே அமைதியாக போயிடுறோம். அதே போல் மனிதர்கள் யாராவது உணர்ச்சி வயப்பட்டால் ஏதாவது பேசுனா நம்மளால் அதை ஏற்றுக்க முடியலை. இதையும் ஏற்றுக்கொண்டு பழகுவோம், அது அவர்களின் இயல்பு என்று. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே தேவையில்லாத குழப்பம், சில நேரங்களில் ஒரே தேவையில்லாத குழப்பம் தருகின்ற எண்ணம் வருதா? அப்போ என்ன செய்வது? நம்ம இந்த தேவையில்லாத குழப்பம் தருகின்ற எண்ணங்களை நமக்குள்ளாக போட்டது யாருன்னு பார்த்தா நாம தாங்க. ஒன்றுக்கு பல முறை திரும்ப திரும்ப அதே எதிர்மறையான எண்ணங்களை நினைத்து உள்ளே போட்டு வச்சிட்றோம். நம்மை தூங்கவும் விடாது, சாப்பிடவும் விட மாட்டேங்குது. கெட்ட எண்ணம் வரும்போதெல்லாம், எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போதெல்லாம் நல்ல எண்ணத்தை மேலே போடுங்கள். வாழ்க்கையே மாறும், நீங்களும் உயர்வீர்கள், உங்கள் குடும்பமும் உயரும், நாடும் உயரும். வாழ்த்துக்கள். ஒரு சின்ன தத்துவம் நம்மை உயர்த்தும் உண்மையும் கூட. ஒருவரை பக்கத்தில் நின்று நம்ம நேருக்கு நேராக பார்க்கும் பொழுது அந்த ஒருத்தரை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுங்க. இதே ஒரு மாடியில் போய் நின்று பார்த்தோன்னா ஒரு வீதியே தெரியும். ஏன் நமக்கு பக்கத்து வீதி, முன்னாடி வீதி கூட தெரியும். அதே போல் தாங்க நாமளும் நம்ம வாழ்க்கையில் குறுகிய பார்வையில் ஒரு சிலவைகளை மட்டுமே யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம், பயப்படுகின்றோம். மனதை விரித்து பாருங்கள், மாடியில் நிற்கிறது போல். இந்த உலகில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது கடவுளின் ஆணைப்படி மிகச் சரியாகத்தாங்க நடக்கும், நம்புங்கள். Everything in the universe going in order அப்படின்னு சொல்லுவாங்க. செயலுக்கு தாங்க விளைவு தான் வாழ்க்கையாக மாறுது.
நிறைய யோசித்து படபடப்பு கவலை அதிகம் தூக்கி கொள்ளாமல் நம் கடமையை சரியாக முறையாக ஆத்மார்த்தமாக எந்த ஒரு செயலையும் செய்வோம். நமக்கு எல்லாமே சரியாக மட்டும்தான் நடக்கும் என்று நம்புவோம். நம்பிக்கைதான் வாழ்க்கைன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? நாம் நேர்மறையாக நம்பினால் ஏற்றுக்கொண்டாலே எல்லாமே நமக்கு சரியாக நடக்கும். அப்படி நாம் நினைக்கும் போதும் நம்பும் போதும் எல்லாமே நமக்கு சரியாக நடக்கும் இல்லையா? உங்கள் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை சந்திக்க என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். எல்லாவற்றையும் தெளிவாக பார்ப்போம், அறிவோடு பார்ப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.